ஸ்குவாட் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நம்ம இப்போ மதீனாவில் தான் இருக்கோம். இப்போ கிளம்ப போகிறோம். மணி சம்திங் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், அதில் மென்ஷன் ஆகும் உங்களுக்கு டைமு. நான் சொல்லி அதை போர் அடிக்க விரும்பல டயத்தை. பூரா வேறு லெவலில் இருக்குது, வேறு லெவலில் பறக்குது. அதான் இருந்தாலும் நம்ம அதை தொந்தரவு பண்ணக்கூடாது, பறக்க விடக்கூடாது, புறாவை நம்ம விரட்டக்கூடாது. அதான் பக்காவாக இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக. நம்ம அப்படியே அப்டேட் பண்ணுவோம் உங்களுக்கு. இப்போ எங்கே அடுத்து போகிறோம் Riyadh க்கு இன்ஷால்லா நம்ம சாயந்தரம் ரீச் ஆயிடுவோம் எட்டு மணிக்குள்ள இன்ஷா அல்லாஹ். நான் பஸ்ஸுக்கு போவோம், பஸ்ஸை நோக்கி இப்போ போவோம். இது ஃபுல்லாக பஸ்ஸு நிற்கிது இப்போ. இந்த சைடு இந்த சைடு பார்த்தோம்னா ஒரு பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லாக பார்க்கிங்கு, இது ஃபுல்லாக பஸ்ஸுக்குள்ளது. வேற லெவலில் இருக்குப்பா பஸ்ஸு. பஸ்ஸு எங்கே நிற்கிதுன்னு தெரியல, அதையும் நம்ம நோக்குவோம், பச்சு பார்ப்போம். நம்ம ம நம்ம மதீனால எல்லாம் முடிச்சுட்டு இப்போ உஹது மலைக்கு வந்திருக்கோம். இதோட ஃபைனலாக அவ்வளோதானே மச்சான். இதுக்கப்புறம் நம்ம கைடின்னு சொல்லுவாங்க, இது மட்டும் தான் நினைக்கிறேன். ஃபுல்லாக அந்த மேலெல்லாம் உங்களுக்கு தெரியுதா, மலையில ஆள் நிற்கிறாங்க. அப்படிங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே பஸ்ஸு நிற்கிது. ஃபுல்லாக மலை தான் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த சைடு. அப்படியே நம்ம லீடரை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். லீடர் உங்களுக்கு மேலே தெரியுதுல்ல உஹது மலை, இதுல இருந்தா அந்த பிளாக் கலர் தொழு வைக்கிற அந்த ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி அந்த பிளாக் கலர் தேய்ப்பாங்க புருவத்தில், கண் இமையில. அது இதுல இருந்தா தயார் பண்றது. இந்த மலையிலேருந்து மின்னும் அந்த பாறையே ஒரு மாதிரி மின்னும். நம்ம பக்காவாக கிளம்பியாச்சு. இங்கே அந்த மேக்ஸிமம் அந்த இப்போ சொன்ன இதுக்கு முன்னாடி இந்த கல் இதெல்லாம் தயார் பண்ணுறாங்க. நம்ம கரெக்டாக ஜென்ஸுக்கும் சரி இங்கே தேய்ப்பாங்க கரெக்டாக உள்ள. மேக்ஸிமம் ஜும்மா நேரத்தில் தேய்ச்சா ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி. சரிதானே? கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி. நூல் வேற பிசு தெரியுது. வாங்கியாச்சு ஒரிஜினலு. வாங்கிட்டு நம்ம அப்படியே போகலாம். தலைவர் வேற நிற்கி டைம் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இதுதான் அந்த கல் ஒரிஜினலு. அடுத்து நம்ம எங்கே வண்டி ஸ்டாப் ஆகுதோ அங்கே உங்களுக்கு இதே நான் அப்டேட் பண்ணுறேன்.
تائبون عابدون لربنا حامدون آئبون تائبون عابدون لربنا حامدون. الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. ഞങ്ങൾ തൽക്കാലത്തേക്ക് ഹറമിനോട് ഇവിടെ പറയുന്നു. പത്ത് പതിനാറ് കിലോമീറ്റർ ഇനിയും ഓടണമെന്ന് പടച്ചവനെ അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഹറം ഭാഗത്ത് ഞങ്ങൾ ചെയ്ത എല്ലാ അമലുകളും നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ, സിയാറത്തുകൾ കബൂലാക്കണം റഹ്മാൻ.
இப்போ நம்ம வந்து மதீனா மதீனாவிலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் வந்தாச்சு. ரியாத்துக்கு நமக்கு ஒன்றும் பத்தாவுக்கு வந்து முந்நூறு கிலோமீட்டர் சம்திங் இருக்கு. இன்ஷால்லா நம்ம ஒரு சாயந்தரம் ஏழு மணி போல போயிடுவோம். இப்போ பூஃபியால போய் ஒரே ஒரு சாண்ட்விச் ஒரு டீ, ஏன்னா சாப்பிடல, ஏன்னா வயிறு கம்முன்னு இருக்கறனால காலையில பரோட்டா சாப்பிட்டோம். இங்கே கேரளா கடை, இங்கே நம்ம பூஃபியால போய் ஆளுக்கு ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டு அப்படியே தண்ணி வாங்கிட்டு அப்படியே பேனா பேப்பர் எல்லாம் கணக்கு பார்த்துட்டு அஞ்சு பேர் ஷேரிங் கணக்கு பார்த்துட்டு நம்ம அப்படியே பத்தால அடுத்து மீட் பண்ணுவோம். நம்ம பஸ்ஸு பஸ்ஸாக காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் ஏற்கனவே.
സീറ്റ് ബാക്കിലോട്ട് നീക്കൽ ചെയ്തിട്ടുണ്ട്.
வேறு நம்ம அண்ணன் அடுத்து அடுத்து ஹாய் ஹாய் இது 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 சிரிக்கிறார் அவரு. ஓகே, நம்ம போய் பத்தாவில் போய் பார்ப்போம்.
നമ്മുടെ നാട്ടിലെ ഏർപ്പാടാ. ഇമാമിനെ ഇപ്പൊ നിസ്കരിച്ച് ഞാന് എന്നിട്ട് ഞാൻ ഇമാം സലാം വിട്ട് ഞാൻ സലാം വിട്ട് ഞാൻ സുന്നത്ത് നിസ്കരിക്കുകയായിരിക്കും. അപ്പൊ ഉണ്ടാവും ഒരു മുഹമ്മദ് ഇപ്പൊ വന്ന് ചോദിച്ചാൽ പേരെന്തെന്ന് ഓന് അവൻ വന്ന് ദൂരം നിസ്കരിക്കാൻ റൊട്ടി നിർബന്ധ റൊട്ടി ഞാൻ ഉറങ്ങി ഉറങ്ങിയാലും പാടില്ല, എല്ലാവർക്കും കൂർക്ക കൂർക്ക വെച്ച് മൂക്കിൽ കാച്ചാലും പാടില്ല ഞാൻ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കും. ഒന്നോ റിയാല് ഇവിടത്തേക്ക് പോകുന്നുണ്ട്, കാരുണ്യ പ്രവർത്തനത്തിലേക്ക് പോകുന്നുണ്ട് എന്നൊരു സന്തോഷവും കൂടി ഈ അൽ ഖുദ്സ് ഹംദയിൽ പോയാൽ ഉണ്ടാകുന്നമാരുടെ സാഹിത്യകാരന്മാരുടെ ഒക്കെ ആ.
ஜி ஸ்குவாட் ஃபைனலாக நம்ம வந்தாச்சு. பத்தாவிலேருந்து நிற்கிறோம். பின்னாடி பார்த்தா தெரியும், இதுதான் பத்தா ஃபுல்லாக. இது வந்து இந்த அலாய் அலைன்மெண்ட் அலாய்வீல் மாற்றுற இடம். நம்ம மச்சானுக்கு முடியை வெட்டிட்டு அப்படியே ஃபோனுக்கு பேக் கேஸ் எல்லாம் மாற்றணும். அப்படியே நம்ம ரூம் போயிட்டு நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்க வேண்டியதுதான். நிறைய வீ நிறைய விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். சாப்பிட்டாச்சு கரெக்டாக நம்ம ஒம்பது ஐம்பதுக்கு இங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ நம்ம ரூமுக்கு கிளம்ப போகிறோம். அதனால் வீடியோ முடிஞ்சிடும், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு ஷேர் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.